ஆறு மூணாறு அப்படிங்கிறாங்க. கேரளாவில் இருக்குது நான் மூணாறு.
ம்.
ஆமா, ஆமா சாப்ஜி ப்ரோ.
3 6 அது அந்த 6 பேரெல்லாம் சொல்லுங்க. 3 6 பேரையும் சொல்லுங்க.
ம். ஆமா. 3 ஆறு பேர் என்ன? ஒரு ஒரு ஆறா சொல்லுங்க.
3 ஆறு இருக்குன்னு சொல்றீங்களே கேரளால.
3 ஆறுன்னீங்க. ஓடுற ஆறு 3.
ஆமாம்.
3 ஆறு பேர் ஒரு ஒரு ஆறா சொல்லுங்க. இப்படி சொல்லுங்க.
ஓடி ஓட போறாரு.
1 ஆறு, 2 ஆறு, 3 ஆறு அப்படி சொல்லிருங்க. அதான் மூணாறு. எஸ் ஆர்
டாடி டாடி, நாளைக்கு எனக்கு ஸ்கூலு லீவு. கிருஷ்ணா ஜெயந்தி, நாளைக்கு எனக்கு school leave.
S R என்னது டன்னா?
Daddy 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 daddy.
S R down ஆயிடுமா? யோ எஸ் ஆர்
நாளைக்கு எனக்கு ஸ்கூலு லீவு.
ம். நாளைக்கு லீவு தான்.
கிருஷ்ணா ஜெயந்தி school leave.
எஸ் ஆர் down ஆரம்பிக்கும் இடத்தில் 3
ஆமாப்பா, எல்லாத்துக்கும் லீவு தான்.
School leave.
ஆறுகள். Okay, okay.
ஆனால் சில நாளில் எங்களுக்கு ஸ்கூல் லீவே விட மாட்டாங்க தெரியுமா?
போட்டு.
காம்படிஷன் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஓ, டேம் ஆரம்பிக்கிற இடத்துல 3 ஆறுகள். அதான் 3 ஆறுகள் ஒரசுமா, அதுதான் மூணாறாம். அதுக்கு பேர் தான் மூணாறுப்பா. டவுன் ஆரம்பிக்கும் இடத்துல 3 ஆறும் ஒரசும், அது பேர் தான் மூணாறு. 3 ஆறும் ஒன்று சேர்றதால அது பேர் மூணாறு.
ம்.
அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இப்போ 3 பாதை இருந்து எல்லாம் சேர்ந்து ஒன்று சேருதுல்ல.
முச்சந்தினா.
ஆமாம், முச்சந்தின்னு சொல்லுவோம்ல, 3 பாதை சேர்ந்தா நாங்கள் ஆமாம் அப்படி சொல்லுவோம். அது மாதிரி 3 ஆறு சேர்ற இடம் மூணாறு. நான் 20 இட்லி சாப்பிடுவேனக்கா. Super super. உங்களோட உழைப்பு அப்படி ப்ரோ. உண்மைதான். உங்களோட உழைப்பு நீங்கள் சாப்பிட்றீங்க. அந்த காலத்துலலாம் நல்லா சாப்பிடுவாங்க.
நான் இன்னைக்கு 20 இட்லி சாப்பிட்டேன்.
ஆமாம், 20 இட்லி சாப்பிட்டாரு கேட்டுக்கோங்க. குட்டி குட்டியா குட்டி குட்டியா 20 இட்லி சாப்பிட்டாரு. ஐயோ ஐயோ, 20 எங்கே சாப்பிட்டீங்க? அந்த குட்டி குட்டி இட்லி 7 இட்லி சாப்பிட்டீங்க.
ஆமாம், அப்போ இது 2 இட்லி இன்னும் இந்த எப்போ சாப்பிட போகிறேன்.
இப்போ என்ன அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
மீட் இல்லையா?
எத்தனை ரவுண்டு மினி இட்லிலாம் கிடையாது.
காலி ஆகிப்போச்சா?
இது எல்லாரும் சாப்பிட்டீங்க, காலி ஆயிருச்சான்னு கேட்குறீங்க.
ஓகே ஓகே கீதாமா.
எஸ்பா கரெக்டு. கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம். 3 ஆறு வந்து அப்புறம் இப்போ நம்மளாம் சொல்கிறோம்ல, 3 நதி ஒன்று சேர்ற இடம்னு சொல்கிறோம்ல. என்னது என்ன சொல்ல, 3 நதி ஒன்று சேர்ந்தா என்னது? நம்ம காசி இல்லையா?
ஆ, கங்கா யமுனா சரஸ்வதி சங்கமம்.
அது எங்கே? கங்கா யமுனா சரஸ்வதி 3 நதியும் ஒன்று சேர்ற இடத்த என்ன சொல்லுவோம்?
இது சங்கமம்.
சங்கமம்னு சொல்கிறோம்ல. 3 நதியும் ஒன்று சேர்ற இடம் சங்கமம்னு சொல்கிற மாதிரி 3 நதி ஒன்று சேர்றதால நீங்கள் அதான் மூணாறு. 3 ஆறு ஒன்று சேர்றதால மூணாறு.
சரிங்கப்பா, அடுத்த கடிச்ச ஏதாவது சொல்லுங்கப்பா.
ஓகே ஓகே கீதாமா அண்ணா பாய். சாப்ஜி ப்ரோ பாய்.
பாய் பாய் சார்ஜூரா, பாய் பாய்.
சாப்ஜி ப்ரோ.
கிளம்பிட்டீங்களா? டைம் ஆயிடுச்சு, 10 மணி ஆக போகுது.
போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிடாத சாப்பிடுங்க. ம். என்ன கமெண்ட் வரல? அவ்வளோதானா?
எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறாங்க எல்லாம்.
ஓகே ஓகே, அப்படின்னா படுத்துங்க போ.
அவ்வளோதான், லைவை முடிக்க போகிறேன் நான். Munnar to Chennai government bus services இருக்குப்பா. அப்படியா?
ம்.
சர்வீஸ் பஸ் இருக்கா?
இருக்கு இருக்கு, சென்னைக்கு இருக்கு bus.
Okay okay Suresh bro. எனக்கு தெரியாது, மாமாக்கு தெரியுமா? அந்த மூணாறு, ஆமாம், கங்கை, காவிரி, என்ன குடமுருட்டி இந்த மூன்றும் ஒரே இடத்தில் சேரும்.
சாப்பிட்டேன் நான். 7, 7:30க்கே சாப்பிட்டேன். 7:30 8 மணிக்கே சாப்பிட்டேன்.
அப்படியா Sabji bro? Okay okay, super super. Sabji bro கூட நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சந்திரசேகர் மாமா இரவு வணக்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ணா அப்பயே ஒரு ரவுண்டு போயாச்சுண்ணா, எல்லாரும் சாப்பிட்டோம். திரும்பவும் பசிக்குதான். இன்னைக்கு என்னன்னு தெரியல, அவருக்கு பசிச்சுட்டே இருக்குண்ணா.
வண்டி பெரியார் இடுக்கி அணை. அப்படியா? வண்டி பெரியார் இடுக்கி அணை 3.
வண்டி பெரியார் இடுக்கி அணையா?
எங்கள் வெங்கட்மூர்த்தி உங்கள் பழைய ஆளுகளை கமெண்ட் பண்ணுங்க.
சிதம்பரம் ப்ரோ வாங்க. அக்கா வணக்கம்னு சொல்றீங்க. வணக்கம் சிதம்பரம் ப்ரோ, நலமா? சாப்பிட்டீங்களா?
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு போகிறாங்க. சோறு சோறு சோறு.
ம். பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு மாமா.